ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா தர்பூசணி ஜூஸ் போடுறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு கொடுங்க. அதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம், அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு லெமன், அதுக்கப்புறமா சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா புதினா, அதுக்கப்புறம் சர்க்கரை, அதுக்கப்புறம் ஐஸ் கியூப். ஐஸ் கட்டியிருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி இந்த இதை வந்து ஜூஸ் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. குழந்தைங்க ஸ்கூலில் கிரவுண்டில் விளையாடிட்டு ரொம்ப சோர்வடைஞ்சு தண்ணி போய் குடிப்பாங்க. அந்த தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி குடித்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த தாகம் அடங்காதுங்க. இந்த மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான குளிர்ச்சி எல்லாமே இதில் கிடைச்சிரும். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஜூஸும் விரும்பி குடிப்பாங்க. இது மாதிரி வாட்டர் மெலனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெட்டிஷாக இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் தான் நம்ம வந்து டேஸ்ட்டாக இருக்கும், இதில் மட்டும் தான் சத்துன்னு நினச்சி நம்ம அதை சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நமக்கு வந்து சத்தான இது வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை அப்படியே மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இவ்வளோ தர்பூசணி போடுறீங்க, ஆனால் அது மிக்சி அரைச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ஸோ இது கூட நம்ம என்ன கலக்க போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இது கூட நம்ம கலக்க வேண்டிய பொருள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லெமன், கொஞ்சோண்டு லெமனை வந்து இதில் நம்ம புழிஞ்சிக்க போகிறோம். லெமன் கலக்கிறது மூலிமா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூட இஞ்சி துண்டு, இஞ்சி துண்டு இது கூட கலக்க போகிறோம். செகண்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட புதினா, செகண்டாக பார்த்தீங்கன்னா புதினா தழை இருந்ததுன்னா நாலு தழை மட்டும் இதில் அப்படியே போட்டு விட்ருங்க. போட்டுட்டு அவ்வளோதான். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சர்க்கரை, நமக்கு தேவையான சர்க்கரை வந்து இதில் அப்படியே மேலாப்பில் அப்படி போட்டுட்ருங்க. மேலாப்பில் அப்படி போட்டுட்டு நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்கான ஜூஸ் வந்து தயாரிக்க போகிறேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அவ்வளோதாங்க, நம்ம ஜூஸ் வந்து அரைக்கிறதுக்கு உண்டான தேவையான எல்லா பொருளும் போட்டோம். இப்போ மிக்சி ஜாரோடைய மூடி போட்டுட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். இன்னும் நல்லா அரைக்கணுங்க மிக்சியில். இப்போ ஜூஸ் இப்போ ஜூஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சிருச்சுங்க. இது அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆ எடுத்துப்போம். இப்போ அழகான ஜூஸ் வந்து நமக்கு ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இது அப்படியே சர்வ் பண்ணலாங்க. நீங்கள் இதை வந்து குழந்தைகளுக்கு மார்னிங் ஸ்நாக்ஸ் பாட்டிலில் வந்து ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலில் ஸ்நாக்ஸ்க்கு பதினோரு மணிக்கு நீங்கள் இதை ஊற்றி கொடுக்கலாம். அவங்களும் பிடி பீரியடில் விளையாடிட்டு உங்கள் குழந்தைங்க விளையாடிட்டு வந்து வெயிலுக்கு வந்து அந்த ஜூஸ் எடுத்து குடிச்சாங்கன்னா அவங்களுக்கான தேவையான எல்லா எனர்ஜியும் இதில் கிடச்சிரும். Thank you friends. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.